சமூகத்துடைய வாலிபர்களே, இந்த உலக சோதனையில் சிக்கி தவித்து அல்லாஹ்வை மறந்து, ரசூலை மறந்து, தீனை மறந்து தங்களுடைய நாட்களை அசிங்கங்களிலும் ஆபாசங்களிலும் அல்லாஹ் தடுத்த காரியங்களிலும் இணைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்வு முழுவதும் கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்குகளிலும் நோக்கத்தை மறந்து, லட்சியத்தை மறந்து, குறிக்கோளை மறந்து கால்நடைகளைப் போல அல்லது அதைவிட கீழான நிலையில் தங்களுடைய சிந்தனைகளை மலிந்து வைத்திருக்கக்கூடிய என் சமூகத்தின் வாலிபர்களில் பலர் இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, இந்த ஒரு கடமையை மறந்ததால் தான் உங்கள் வாழ்வு இப்படி இருக்கிறது. அல்லதீன யுகீமூன ஸலாஹ், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வயுத்தூன ஸகா, ஜகாத்தை கொடுப்பார்கள். வஹும் ராகிஊன், மேலும் சொல்கிறான் அல்லாஹ், ருக்கூஇல் அவர்கள் இருப்பார்கள். வமன் யதவல்லல்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஈமான் கொண்டவர்களையும் உற்ற தோழர்களாக ஆக்கிக் கொண்டார்களோ, ஃபஇன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் காலிபூன், இவர்கள்தான் அல்லாஹ்வின் படை.